நம்ம பிரான்கிளின் அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக கார்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்ப வழியில நிறைய கார் பாத்தீங்கன்னா ரோட்ல நின்னுகிட்டு இருக்கு. அப்போ நடு ரோட்ல பாத்தீங்கன்னா அஞ்சு தலை இருக்கிற ஒரு கொடூரமான டிராகன் ரோட்ல பாத்தீங்கன்னா புதஞ்சிருக்கு. பிரான்கிளின் அதை பார்த்த உடனே கார்ல இருந்து கீழே இறங்குறான். அப்போ ரோட்ல புதஞ்சிருந்த அந்த டிராகன் பாத்தீங்கன்னா சடார்னு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியே வந்தது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் சிட்டியை அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்குது. பிரான்கிளின் அந்த டிராகனை பார்த்து சொல்றான், நோ நோ பிளீஸ், எங்க சிட்டி எதுவும் பண்ணிடாத, நிறுத்து. பிரான்கிளின் சொல்றத கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா அந்த டிராகன் கேட்கவே இல்ல. சிட்டிக்குள்ள இருக்கிற கார் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி பறக்க விட்டுக்கிட்டு இருக்குது. சிட்டியே பாத்தீங்கன்னா நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த அஞ்சு தலை கொண்ட டிராகன். ஒரு கட்டத்துல அந்த டிராகன் பாத்தீங்கன்னா சிட்டியை நாசம் பண்ணிட்டு பூமி கடியில போயிருது. பிரான்கிளின் அதை பார்த்த உடனே செம்ம கோபமாகறான். கிருட்டு கிருன்னு காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடுறான். அமுல்யா அவளுடைய அப்பா பாக்கெட்ல இருந்து பணத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிடறதுக்காக பைக்ல பாத்தீங்கன்னா ஜாலியா போய்கிட்டு இருக்கா. அமுல்யா போய்கிட்டு இருந்த வழியில பாத்தீங்கன்னா நிறைய கார்கள் நின்றுட்டு இருக்குது. அமுல்யா பைக்ல இருந்து கிருட்டு கிருன்னு கீழே இறங்கி போய் பாக்குறா. பிரான்கிளின் பார்த்தா அந்த அஞ்சு தலை டிராகன் பாத்தீங்கன்னா சடார்னு பூமியில இருந்து வெளியே வருது. அங்க நின்னுகிட்டு இருந்த கார் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்குது. அமுல்யா அந்த அஞ்சு தலை டிராகனை பார்த்த உடனே மிரண்டு போறா. அந்த அஞ்சு தலை டிராகன் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி கார்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு ஏர்ல பறக்க விட்டுக்கிட்டு இருக்குது. சிட்டியே பாத்தீங்கன்னா அழிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு தலை டிராகனை போட்டு தள்ளதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம போலீஸ் டெலக்ஸ் பாண்டினால அவரு கண்ணு முன்னாடியே சிட்டி அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியல. இதனால கோவம் முடிஞ்ச நம்ம போலீஸ் டெலக்ஸ் பாண்டியன் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி துப்பாக்கி எடுத்து அந்த அஞ்சு தலை டிராகனை பார்த்து ஷூட் பண்றாரு. டெலக்ஸ் பாண்டியன் ஷூட் பண்ணதுனால அந்த அஞ்சு தலை டிராகன் வெறி பிடிச்சி போலீஸ்கார எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு பறக்க விட்டுக்கிட்டு இருக்குது. போலீஸ்காரங்களால பாத்தீங்கன்னா அந்த டிராகன் கிட்ட நெருங்க கூட முடியல. போலீஸ்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டிராகனை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த அஞ்சு தலை டிராகன் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கொன்னு தள்ளிடுது. காரு சிட்டியை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு நாசம் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அமுல்யா இதெல்லாம் பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறா. அப்போ அந்த அஞ்சு தலை டிராகன் பாத்தீங்கன்னா ஒரு காரை தூக்கி நம்ம அமுல்யா மேல வீசி அடிச்சிருது. அமுல்யா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. இப்போ அந்த அஞ்சு தலை டிராகன் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள நுழைஞ்சு சிட்டி மொத்தத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம பிரான்கிளின் பாத்தீங்கன்னா சிங்கம் சாரை பாக்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கான்.
சிங்கம், நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
பிராங்க்லின், எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு கொடூரமான அஞ்சு தலை டிராகன் நம்ம சிட்டிக்குள்ள இறங்கி இருக்குது. இறங்குனது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் சிட்டியை அடிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு வரைக்கும் நல்லா எனக்கு தெரியும்.
மிஸ்டர் சிங்கம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இங்க எந்த ஆக்ஷனும் எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
பிராங்க்லின், ஆக்ஷன் எடுக்கலன்னு உனக்கு யார் சொன்னது? அந்த அஞ்சு தலை டிராகன் அழிக்க போய் நிறைய போலீஸ்காரங்க இறந்து போயிட்டாங்க. அது ரொம்பவும் சக்தி வாய்ந்ததா இருக்குது பிராங்க்லின். போலீஸ்காரங்களால மட்டும் இல்ல, எந்த மனுஷங்களாலையும் அது கிட்ட நெருங்கவே முடியாது.
லிசன் சிங்கம், நாம இன்னும் சரியா 15 நிமிஷத்துக்குள்ள அந்த டிராகனை அழிக்கலனா நம்ம இந்தியன் சிட்டின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. நம்ம மொத்த இந்தியன் சிட்டியும் அந்த டிராகன் அழிச்சிடும்.
நம்ம இந்தியன் சிட்டிய பிரச்சனையை சால்வ் பண்ணோம்னா நாம ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி போய் ஒருத்தங்கிட்ட உதவி கேட்கணும்.
சிங்கம், என்ன சொல்றீங்க? யாருகிட்ட ஹெல்ப் கேட்க சொல்றீங்க?
அவன் பேரு வெனம்.
வேணாமா? அவன்கிட்ட என்ன பவர் இருக்கு சிங்கம்? அவன் வந்து என்ன பண்ண போறான்? இந்த டிராகனால அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது.
பிராங்க்லின், வெனத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? வெனம் எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, ஒரே வாயில முழுங்கி தின்னுட்டு எலும்பு மட்டும் வெளியே தூக்கி எறிஞ்சிருவான். அந்த அஞ்சு தலை டிராகனை ஒரே வாயில முழுங்கி தின்னு செமிச்சு ஏப்ப விட்டுட்டு போயிருவான்.
சிங்கம், நீ சொல்றத பார்த்தா வேணாம் தான் கரெக்டா இருப்பான்.
காய்ஸ், நானும் பிராங்க்லினும் வெனத்தை கூட்டிட்டு வரணும்னா நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வெனம் கம்மிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டியை அழிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த அஞ்சு தலை டிராகன். நம்ம சிங்கம் சாரும் நம்ம பிரான்கினும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம வெனத்தை கூட்டிட்டு வர்றதுக்காக கிளம்பி போறாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.